பிறப்பால் யார் இங்க முதலமைச்சரானது? மக்கள் தான் தேர்ந்தெடுத்தாங்க. இந்த அறிவு கூட இல்ல அந்த ஆளுக்கு என aadhav arjuna மற்றும் விஜய்க்கு கோபமாக பதிலடி கொடுத்துள்ளார் துணை முதலமைச்சர் udhayanidhi stalin. புத்தக வெளியீட்டு விழாவை விஜய்க்கான அரசியல் மேடையாக விசிக துணை பொதுச் செயலாளர் aadhav arjuna மாற்றியுள்ளதாக அரசியல் வட்டாரத்தில் பேச்சு இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மன்னராட்சி முறை ஒழிக்கப்பட வேண்டும், பிறப்பால் இனி முதலமைச்சர் தமிழ்நாட்டில் உருவாகக்கூடாது என துணை முதலமைச்சர் உதயநிதியை அட்டாக் செய்தார் aadhav arjuna. விஜயை மேடையில் வைத்துக் கொண்டே கூட்டணியில் உள்ள திமுகவை ஆதவ் விமர்சித்தது கூட்டணிக்குள் புயலை கிளப்பியுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான பணிகள் மன்னர் ஆட்சியை ஒழிக்க வேண்டும். பிறப்பால் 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 அனைவரும் சமம் என்கின்ற கருத்தியலை அம்பேத்கர் உருவாக்கியதை போல இங்க பிறப்பால் ஒரு முதலமைச்சர் உருவாக்கப்படக்கூடாது.
அடுத்ததாக வந்து பேசிய தவெக தலைவர் விஜய், நீங்கள் உங்கள் சுயநலத்துக்காக பல வழிகளில் பாதுகாத்து வரும் உங்களின் கூட்டணி கணக்குகள் அனைத்தையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்களே மைனஸ் ஆக்கி விடுவார்கள் என்று சூளுரைத்தார்.
நீங்க உங்களோட சுயநலனுக்காக பல வழிகளில் பாதுகாத்து வரும் உங்கள் கூட்டணி கணக்குகள் அனைத்தும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்களே மைனஸ் ஆக்கி விடுவார்கள். மக்களே மைனஸ் ஆக்கி விடுவார்கள். மக்களே.
aadhav arjuna மற்றும் விஜயின் பேச்சு விசிக தலைவர் திருமாவளவனுக்கு நெருக்கடியாக மாறியுள்ளது. இந்த நிலையில் புத்தக வெளியீட்டு விழாவில் பேசியது தொடர்பாக உதயநிதி ஸ்டாலினே பதிலடி கொடுத்துள்ளார். விஜய் கலந்து கொண்ட விழா பற்றி கேட்டபோது சினிமா செய்திகளை நான் பார்ப்பதில்லை என்று கூறினார். மன்னராட்சி பற்றியும் பிறப்பால் முதல்வரானது பற்றியும் aadhav arjuna பேசியது குறித்து கேட்டதும் சற்றே கடுப்பாக பதில் கொடுத்துள்ளார் உதயநிதி. யார் இங்கே பிறப்பால் முதலமைச்சரானது? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டுதான் முதலமைச்சர் ஆவாங்க, அந்த அறிவு கூட இல்ல அந்த ஆளுக்கு என ஆக்ரோஷமாக பேசியுள்ளார்.